Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு பிரத்யேக அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை. வரும் மார்ச் மாதத்திற்குள் 5 கோடி விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அட்டை வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை தமிழகம் எப்போதும் ஏற்காது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திட்டவட்டம். அமெரிக்க அதிபர் வேட்பாளர்கள் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் இன்று காலை நேருக்கு நேர் விவாதம். முதல் விவாதத்தில் பைடன் சொதப்பிய நிலையில் கமலா ஹாரிஸ் அதிரடி காட்டுவார் என எதிர்பார்ப்பு. தமிழகத்தில் நீலகிரி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை. பலத்த காற்று வீசுவதால் ராமநாதபுரம் மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் தடை. தமிழகத்தில் ஒரே நாளில் 6 கொலைகள் நடந்துள்ளதாக தமிழக அரசின் மீது கடும் விமர்சனம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு தமிழக டிஜிபி விளக்கம். புற்றுநோய் மருந்துகளுக்கான GST வரி 12% 5% குறைப்பு. நொறுக்கு தீனிகள் மீதான GST 18% 12% குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டுக்கு மீதான வரி குறைப்பு குறித்து அடுத்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படும். மூட நம்பிக்கை பேச்சாளரை பள்ளிக்கு அழைத்தது யார் என இன்று காலைக்குள் விளக்கமளிக்க கெடு. தலைமை ஆசிரியை தமிழரசி எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்க பள்ளி கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் உத்தரவு. பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கில் NIA குற்றப்பத்திரிகை தாக்கல். குண்டுவெடிப்புக்கு சதித்திட்டம் வெளிநாட்டிலிருந்து தீட்டப்பட்டதாக குற்றப்பத்திரிகையில் தாக்கல். பாஜக அலுவலகம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்காடு மலைப்பகுதியில் அந்தரத்தில் தொங்கிய சுற்றுலா பேருந்து நல்வாய்ப்பாக பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு. மருத்துவ மாணவி மரணத்திற்கு நீதி கேட்டு கொல்கத்தாவில் பொதுமக்கள் போராட்டம். சாலையில் திரண்ட மக்கள் மனித சங்கிலி பேரணி. மருத்துவ மாணவி கொலைக்கு நீதி கேட்டு கொல்கத்தாவில் ஒரு மாதமாக பயிற்சி மருத்துவர்கள் வேலை நிறுத்தம். உச்சநீதிமன்ற உத்தரவால் இன்று முதல் பணிக்கு திரும்ப பயிற்சி மருத்துவர்கள். பேனா நினைவு சின்னம் தொடர்பாக ஆய்வுகளை விரைந்து முடிக்க வேண்டும். தமிழக அரசுக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. நெல்லை ராமநாதபுரத்தில் முன்விரோதத்தால் எதிர்வீட்டு பெண்ணால் சிறுவன் கொடூர கொலை. பிரேத பரிசோதனைக்கு பிறகு சிறுவனின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர்களை தன்னிச்சையாக நீக்க முடியாது. திமுகவுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கம். சென்னையில் வீடுகள் முன்பு அனுமதியின்றி நோ பார்க்கிங் போர்டு மற்றும் தடுப்புகள் வைக்கக்கூடாது. மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. போதைப் பொருட்கள் புழக்கத்தால் மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படும் அபாயம். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த அரசு தீவிரம் காட்டவில்லை என உயர்நீதிமன்றம் அதிருப்தி.
உத்தரப்பிரதேசத்தில் தொழில்நுட்ப கோளாறால் நடுவழியில் நின்ற வந்தே பாரத் ரயில். சரக்கு ரயில் இன்ஜினால் வந்தே பாரத் ரயில் இழுத்துச் செல்லப்பட்ட வீடியோ இணையத்தில் வைரல். இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அணு ஆயுத ஏற்றுமதி செய்ய தடை கோரிய மனு தள்ளுபடி. நாட்டின் வெளியுறவுக் கொள்கையில் தான் தலையிட முடியாது என உச்சநீதிமன்றம் விளக்கம். வியட்நாமில் புயல் பாதிப்புக்கு உயிரிழந்தோர் எண்ணிக்கை 64ஆக உயர்வு. பாலம் இடிந்து வாகனங்களுடன் ஆற்றில் மூழ்கியவர்களை தேடும் பணி தீவிரம். இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி ஆறுதல் வெற்றி. உலக டெஸ்ட் சாம்பியன் புள்ளிப்பட்டியலில் இலங்கை 5வது இடத்திற்கு முன்னேற்றம். இரண்டாவது ஒருநாள் போட்டியில் அயர்லாந்து மகளிர் அணியை பந்தாடிய இங்கிலாந்து மகளிர் அணி 275 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து மகளிர் அணி இமாலய வெற்றி. 2000 வரையிலான ஆன்லைன் பரிவர்த்தனைக்கு 18% GST வரி விதிக்கும் முடிவு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தகவல். பொங்கல் பண்டிகைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் தொடங்குகிறது. மிலாடி நபி பண்டிகைக்கான அரசு விடுமுறை செப்டம்பர் 16க்கு பதிலாக 17ஆம் தேதி என அறிவித்து தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. வருகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி அமெரிக்காவில் நடைபெறும் குவாட் அமைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். தமிழகத்தில் 6 முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான காலாண்டு தேர்வு செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடைபெறும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் 12ஆம் தேதி காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. வேலூர் மாவட்ட அளவிலான முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கி வரும் 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக வேலூர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 86 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 44 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆவண தங்கம் எந்த ஒரு மாற்றமின்றி ரூபாய் 53,440க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 50 பைசா குறைந்து 90 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.